குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. நட்சத்திரங்கள் நட்சத்திரங்களை பற்றி பல்வேறு பதிவுகள் பார்த்துட்டோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக பதிவுகள் பார்த்தோம். அந்த நட்சத்திரத்துக்காரர்கள் எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் செய்யணும், எந்த நட்சத்திரத்து கூட சேரலாம், யாரு கூட சேரக்கூடாது, எந்த நட்சத்திரத்தை என்ன விஷயங்களை செய்யணும், தொழிலில் ஜெயிக்க வைக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன, வருமானத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தனித்தனியாக ஒவ்வொரு பதிவுகளாக பார்த்துட்டோம். இப்போது அதே விதத்தில் நம்ம நேயர்களோட வேண்டுகோளுக்கு நாங்கள் இந்த நட்சத்திரக்காரங்க இந்த சில உணவுகளை தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க, அது உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், அது உண்மையாக இருந்தால் என்னென்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கன்னு நிறையா ஃபோன் கால்ஸ் வந்துருச்சு. ஸோ அதுக்காக இன்றைக்கி இந்த பதிவு செய்யலாம். முதல்ல அது உண்மையான்னு கேட்டால் கண்டிப்பாக உண்மைதான். சாஸ்திரத்தில் அதுக்கு உண்டான அமைப்புகள் எல்லாம் இருக்குது. இது இதை இந்த நட்சத்திரக்காரங்க என்னென்ன பொருட்களை சாப்பிடக்கூடாது, உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு தான் போயிருக்கிறாங்க முன்னோர்கள். ஸோ அது என்னென்னு பார்ப்போம். கூடவே வந்து அது கூட இப்போ அந்த உணவு வகைகளுக்கு ஏற்றாற் போல் அதே சத்துமானம் மிக்கக்கூடிய வேறு உணவுகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதையும் இப்போ ஏடடாக நம்ம சேர்த்தி சொல்கிறோம். இப்போ பதிவில் அதெல்லாம் சொல்லுவோம். அப்போ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுவேன். நீங்கள் இந்த ஜென்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா என்னென்ன உணவுப் பொருட்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறது இந்த பதிவில் சொல்லிடுவேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இப்போ இல்லைனாலும் ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். இது எப்படின்னா, ஒரு பூச நட்சத்திரக்காரங்க வர்றாங்க பூச நட்சத்திரக்காரங்க வர்றாங்க சாமி, அவ பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு நபர், அவருக்கு திருமணம் அவருக்கு திருமணம் முன்னத்த நாள் நைட்டு என்னென்ன பொருட்களெல்லாம் போட்டிருக்கோம், என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் போட்டிருக்கோம், ஏன்னா நம்மளை பற்றி அவங்களுக்கு முன்னாடியே தெரியும், நம்மளை பற்றி முன்னாடியே தெரியும். அப்போ வந்து என்னென்ன உணவு உணவுப் பொருட்கள்லாம் போட்டிருக்கோம், இந்தந்த ஐட்டம்லாம் இருக்குது, இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக எங்கிட்ட வந்திருந்தாங்க திருமணத்துக்கு. அப்போது நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே நிச்சயம் பாருங்கள், ஏழு மணிக்கு சாப்பாடு போட்டுருவாங்க நைட்டு இல்லையா. அப்போது அதில் வந்து காளான் பிரியாணி அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இருந்தது. காளான் பிரியாணி, காளான் சில்லி, இது ரெண்டும் போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த காளான் பிரியாணியோ அந்த காளானால உணவு உணவுப் பொருட்களோ செய்யக்கூடாது. ஒரு சுபகாரியங்களோ மற்ற விஷயங்களோ உங்களுக்கான விஷயங்கள் செய்யும்போது ஆயிரம் பேர் கல்யாணத்துக்கு வந்திருந்தாலும் அதில் கதாநாயகர் யாருன்னா மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் இல்லையா, ராஜா ராணி ரெண்டு பேர் தான். இப்போ அவங்களுக்கான ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது உங்களுக்கு ஆப்போசிட்டான உணவுகளை சேர்க்கக்கூடாது, வைக்காதீங்க அப்படிங்கிறத சொன்னோம். இல்லை சாமி, நாங்கள் கேட்டோம், இந்த காளான் மட்டும் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்குமாமா, பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்குமாமா, அவங்க குடும்பத்தாரும் இதில் விருப்பப்படுறாங்க. அவங்க அக்கா கல்யாணத்துக்கும் அவங்க அண்ணன் கல்யாணத்துக்கும் அண்ணியோட வளகாப்புக்கு எல்லா பக்கம் இந்த காளான் பிரியாணி மேஜராக வச்சாங்க. எல்லா டைமும் டேஸ்ட் ஆச்சு, அதான் பேர் வாங்கி கொடுத்தது. அவங்க அப்பாவும் சமையல்காரர் காளான் பிரியாணி போட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க, அதை தவிர்க்க முடியல அப்படின்னாங்க. வேணான்னு சொல்கிறேன், இல்லைன்னா திருமணம் பல குழப்பங்களுக்கு ம இடையில நடக்கலாம் அல்லது நடக்காமலும் போகலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த பையனுக்கு புணர்ப்பு தோஷம் உண்டு, புணர்ப்பு தோஷம் உண்டு. அப்போது இந்த புணர்ப்பு தோஷம் இருக்குது, இந்த பொருளையும் போடுறாங்க அப்படிங்கும்போது நிச்சயமே நடக்கலைங்க. அன்றைக்கி நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி ஆகிப்போச்சு, இந்த பொருளையும் போட்டோம், உணவு போட்டோம், சாப்பிட்டு வந்தவங்க தான் பிரச்சனை பண்ணி போட்டாங்க, அந்த காளான் பிரியாணிலேருந்து பிரச்சனையே வந்தது, உள்ள பள்ளி செத்து கிடந்தது அப்படின்னு ஆரம்பிச்சது. அது வேறு லெவலில் பிரச்சனையாகி இப்போ நிச்சயமே நடக்காம அளவுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி கேட்டாங்க. அப்போது இது எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்காக ஒரு விஷயங்களை செய்யும்போது, நம்மளும் உங்களை முன் வச்சு ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு உங்களை முன் வச்சு ஒரு விஷயமோ நடக்கும்போது, அல்லது நீங்கள் தினமும் உணவில் எடுத்துக்கக்கூடிய பொருட்களில் இதை சேர்த்தலாம் சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறத. பூசம் அப்படின்னா பூசம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யோகி நட்சத்திரமாகவோ, லக்னம் நின்ற நட்சத்திரமாகவோ, சந்திரன் நின்ற நட்சத்திரமாகவோ, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ பூசம் வந்துருச்சுன்னா உடல் சூடு இருக்கும். எகைன் காளானையும் சேர்த்தும் போது அதிகப்படியான சூடு உடம்புல உருவாகி நோயை கொடுக்கும். சரி, அது மற்ற அது பார்த்துக்கிடலாம், சரிங்களா? ஸோ அப்போது இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த உணவுப் பொருட்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போது இந்த நட்சத்திரம் சொல்கிறது என்னென்ன அமைப்பில் எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம், உங்களுடைய லக்ன புள்ளி விழுந்த நட்சத்திரம், உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. இந்தந்த நட்சத்திரங்களுக்கு என்னென்ன உணவுப் பொருட்கள் ஆகாதுன்னு சொல்லுவேன். அப்போ அந்த மூணு உணவுப் பொருட்களை மட்டும் தவிர்த்துருக்குங்க, போதுமானது. இல்லைன்னா அதை ரெகுலராக எடுக்கும்போது உடல்லையும் உங்களுடைய காரியங்கள்லையும் தடங்களும் தொந்தரவுகளும் வரும், மாற்றம் இல்லை. இப்போது பதிவுக்குள்ளே போயிடலாம். எதுக்கு இந்த விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் சொல்லியாச்சு. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்த்துருவோம். முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தாலும், உங்கள் லக்னாதிபதி அஸ்வினியில் இருந்தாலும், உங்கள் லக்ன புள்ளி அஸ்வினியில் இருந்தாலும் பாருங்கள், வல்லாரக்கீரை, செர்ரி பழம், இது ரெண்டும் ஆகாது. வல்லாரக்கீரையும் செர்ரி பழமும் ஆகாது. அடுத்தது பரணி நட்சத்திரம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் பரணியாக இருந்தாலும், லக்னாதிபதி பரணியில் இருந்தாலும், லக்ன புள்ளி பரணியாக இருந்தாலும், பனைமரத்தால் செய்யப்பட்ட எந்த உணவு பதார்த்தங்களும் ஆகாது. நொங்கு ஆகாது, பனங்கருப்பட்டி ஆகாது, பதனி ஆகாது, பனங்கல் ஆகாது, இது எல்லாம் ஆகாது. பனைமரத்தால் செய்யப்பட்ட எந்த உணவுப் பொருட்களும் ஆகாது. அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம்.
நீங்கள் பிறந்தது கிருத்தியாக இருக்கலாம், லக்னாதிபதி கிருத்திகையில் இருக்கலாம், லக்ன புள்ளி கிருத்திகையாக இருக்கலாம். இருந்ததுன்னா சப்போட்டா பழம் ஆகாது. கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய கல்கண்டாக இருந்தாலும் சரி, கல்கண்டு அப்படிங்கிற ஒரு பொருள் ஆகவே ஆகாது, சேர்த்தக்கூடாது. ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் இவர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆகாது. ட்ரை ஃப்ரூட்ஸ் எதுவுமே ஆகாது. முக்கியமாக உலர் திராட்சை, திராட்சை திராட்சை ஆகவே ஆகாது. முக்கியமாக தேன், தேன் கண்டிப்பாக சேர்த்திக்கக்கூடாது. அடுத்ததான் மிருகசீரிடம். மிருகசீரிடத்துக்கு ஒரு நாலஞ்சு லிஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆப்பிள், ரெண்டாவது சாத்துக்குடி, மூணாவது பப்பாளி, நாலாவது தக்காளி. இந்த நாலு பொருள்களும் ஆகாது. ஆப்பிள், சாத்துக்குடி, பப்பாளி, தக்காளி நாலு ஆகாது. யாருக்கு? மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு. அடுத்தது திருவாதிரை பார்ப்போம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சீத்தாப்பழம், அது ராமர் சீதா, முள் சீதா, நார்மல் சீதா, எப்படி இருந்தாலும் சரி சீத்தாப்பழம் ஆகாது. கொட்டைப்பாக்கு, பான் கொட்டை பாக்கில் இருக்கிறது அந்த எல்லாமே பாஸ் பாஸ் கூட அந்த பாக்கு தான் உள்ளே இருக்கும், பாக்கு ஐட்டம் ஆகாது. அடுத்ததாக புனர்பூசம். இதுக்கு ஒரே ஒரு பொருள் தான், உணவுப் பொருள் தான் பலாப்பழம். பலாப்பழம் ஆகவே ஆகாது. ஜாக் ஃப்ரூட் சுத்தமாக தொடக்கூடாது புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. த பூச நட்சத்திரம் நேச்சுரல் காளானாக இருந்தாலும் சரி, மொட்டு காளானாக இருந்தாலும் சரி. அடுத்தது வெள்ளரி, வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம் ஆகாது. காளான், நேச்சுரல் காளான், மொட்டு காளான் ரெண்டுமே ஆகாது. த ஆயிலி நட்சத்திரம். ஆயிலி நட்சத்திரம் கொய்யாப்பழம் ஆகாது. ஆயிலி நட்சத்திரத்துக்கு கொய்யாப்பழம் ஆகாது. மக நட்சத்திரம் இலந்தை, இழந்த பழம் இல்லை இப்போ கிடைக்குதாங்கிறது ரேர் தான். லோ கிராமங்களில் கிடைக்கும். இழந்த வடகம் கிடைக்கும், இழந்த பழம் கிடைக்கும், எல்லாமே இழந்த பொடி. மக நட்சத்திரம் வேறு எதுவும் தொந்தரவு இல்லை மகத்துக்கு. பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் அன்னாச்சி பழம். பூர நட்சத்திரம் அன்னாச்சி பழம். உத்திர நட்சத்திரம் மாம்பழம். உத்திர நட்சத்திரத்துக்கு மாம்பழம். அஸ்தம் நட்சத்திரம் அதிகப்படியான ஆயில் ஐட்டம் ஆகாது. எந்த ஆயிலுமே அதிகமாக சேர்த்திக்க கூடாது, ஆயில் ஐட்டம் ஆகாது. ரெண்டாவது அஸ்தத்துக்கு வந்து திராட்சை, திராட்சை கொ திராட்சை சாப்பிடக்கூடாது. பச்சை வெள்ளை விதை இருக்கிறது இருக்காது, திராட்சைனே ஆகாது. அடுத்ததாக சித்திர நட்சத்திரம். சித்திரத்துக்கு ஒரு நாலு எண்ணம் இருக்குது. சாத்துக்குடி, பப்பாளி, ஆப்பிள், தக்காளி.
நாலும் ஆகாது. சாத்துக்குடி அப்படிங்கும்போது அங்கே ஆரஞ்சும் சேர்த்திக்கலாம். ஆரஞ்சு, சாத்துக்குடி, பப்பாளி, தக்காளி, ஆப்பிள் நோ. சுவாதி நட்சத்திரம் பாலால் செய்யப்பட்ட உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பாலால் செய் பால்கோவா, பால் டீ, பால் காஃபி, டீ காஃபியில் பால் சேர்த்துறது, மில்க் கேக்கு, இப்படி அந்த பாலால் செய்யப்பட்ட உணவுகளை தவிர்க்கணும். அதே போல் நாவல் பழம், நகாப்பழம்னு சொல்லுவாங்க, அது ஆகாது. அதான் இப்போ முருகன் வந்து சுட்ட பழம் வேணுமா சூடாத பழம் வேணுமான்னு கேட்குறாங்க இல்லையா? அப்போ நவாப்பழம் மரத்து மேலே நின்று பூரா உதுத்துவாங்க, பழமெல்லாம் கீழே விழுகும், பழத்தில் மண் பற்றும். அப்போ உடனே என்ன கேட்பாங்க, ஔவையார் எடுத்து அதை ஊதுவார், என்ன பழம் சுடுதான்னு முருகன் கேட்பார் இல்லையா? அதுதான் நாவல் பழம், அது ஆகாது. அதுதான் விசாக நட்சத்திரம், பேரிச்சம்பழம் ஆகாது. விசாக நட்சத்திரத்துக்கு பேரிச்சம்பழம் ஆகாது. அனுஷ நட்சத்திரம் நெல்லிக்காய், நெல்லிக்காய் சின்ன நெல்லிக்காய் இருந்தாலும் பெரிய நெல்லிக்காய் இருந்தாலும் நெல்லிக்காய் ஆகாது. கேட்ட நட்சத்திரம் முந்திரி பருப்பு, கேட்டைக்கு முந்திரி பருப்பு. மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரம் கண்டிப்பாக முருங்கை சேர்த்திக்கவே கூடாது. முருங்கைப்பூ, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இல்லை சேர்த்திக்க கூடாது மூல நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் விளாம்பழம், வில்வம் வில்வ பழம் மாதிரியே விளாம்பழம்னு ஒன்று இருக்குது, அது உடலுக்கு அவ்வளவு நல்லது, ஆனால் பூராடத்துக்கு ஆகாது. அதே போல் ஆப்பிள், இந்தியாவின் ஆப்பிள் வந்து விளாம்பழம் தான், சேர்த்தக்கூடாது. உத்திராட நட்சத்திரம் கரும்பு, உத்திராட நட்சத்திரம் கரும்பு சுத்தமாக ஆகாது. திருவோண நட்சத்திரம் வாழைப்பழம், திருவோணத்திற்கு வாழைப்பழம் ஆகாது. அவிட்ட நட்சத்திரம் தேங்காய், தேங்காயில் செய்யப்பட்ட எந்த உணவு பதார்த்தங்களும் ஆகாது. தேங்காய் பருஃபியிலிருந்து தேங்காய் சட்னி அவிட்டதுக்கெல்லாம் சேராது அது. சதய நட்சத்திரம் ஆரஞ்சு பழம், சதய நட்சத்திரத்துக்கு ஆரஞ்சு பழம் ஆகாது. பூரட்டாதி, பூரட்டாதி மாதுளை, இது ரெகுலராக மாதுளை எடுக்கும்போது பூரட்டாதிக்கு திருமணமே நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா அது நிறைய விஷயங்கள் பின்ன, அதாவது பேக்கெண்டில் நிறைய விவரங்கள் இருக்குது. இது இந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டா என்ன, எப்படி, ஏது அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக கதை இருக்குது. அது தொடர் கதையாக பெருசாக போயிட்டு இருக்கும். இருபத்தேழுக்குன்னு சொல்லும்போது ஒரு நாள் பத்தாது. ஆனால் அந்த உணவுப் பொருட்களை மட்டும் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க ட்ரை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பூரட்டாதி மாதுளை.
உத்தரட்டாதி நட்சத்திரம் எலுமிச்சம்பழம், எலுமிச்சம் சாதம், எலுமிச்சை ஊறுகாய். எலுமிச்சம்பழத்தில் என்னன்னாலும் செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. உத்தரட்டாதி. ரேவதி நட்சத்திரம் பூசணிக்காய், பூசணிக்காய் மாம்பழம் மாங்காய், பூசணி அல்வா, பூசணி பொரியல், கூட்டு. பூசணின்னு வந்துட்டாலே சேர்த்தக்கூடாது. மாங்காய் அதுவும் சேர்த்தக்கூடாது. மாங்காய் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எப்படியெல்லாம் உணவு எடுத்துக்கிறோமோ அதெல்லாம் தவிர்த்துக்கணும். இதை இந்த விஷயத்தை இப்போ இருபத்தேழு நட்சத்திரத்துக்குன்னு சொல்லிட்டோம். இந்த விஷயத்தை எங்கே பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு எதிரிகளை அழிக்கிறதுக்கு அழி அழிப்பதற்கு அவங்களுடைய ராசி நட்சத்திரம், இந்த லக்னம் புள்ளி, அதே போல் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், இதையெல்லாம் தெரிந்து வச்சுக்கிட்டு எதிரிகளை அழிக்கிறதுக்கு, அவங்கள டவுன் பண்ணுறதுக்கு, அவங்கள பாதிக்க செய்கிறதுக்கு நம்ம அரசவையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இது இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் அவங்களுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய ஆளுகளை அங்கே பணியமர்த்தி வச்சு இந்த உணவுகளை அதிகமாக சேர்க்குற மாதிரி சமையல்லையோ ஏதோ ஒரு வகையில் கொடுத்துக்கிட்டே வந்து அதை அப்படியே டவுன் பண்ணுறது, அவங்களுடைய ராஜ்யத்தையே டவுன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ சமீப காலத்தில் தாந்திரிகர்கள்லாம் பயன்படுத்திக்கிறாங்க, மந்திரவாதிகளெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு இது சாப்பிட்டா அது ஆகாது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அதை அந்த உணவுப் பொருளை வச்சுட்டு அவங்களுக்கு உண்டான பாதிப்புகளை செய்யலாம் அப்படின்னு. அது நடக்குமா நடக்காதாங்கிறது ரெண்டாவது, சரிங்களா? ஆனால் அதுக்குண்டான முயற்சிகளை செய்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நெகட்டிவாகவும் போகுது. அதனால் மக்களே உஷார். உங்களுக்கு இதெல்லாம் ஆகாதுன்னா ஓகே, இதெல்லாம் கிஃப்டாக வருது, யாரோ வாங்கி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்போது அது கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பதிவு. ஓகே, இது எல்லாத்துக்கும் பயன்படணும். நீங்கள் வீடியோ பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் ஷேர் செய்யுங்க, எல்லாத்துக்கும் போய் சேரட்டும், எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு கிடைக்கட்டும். ஓகே, உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.